இப்போ நான் டாக்டர்கிட்ட போறேன், எனக்கு கேன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் வந்து அது ஒன்றும் இல்லை, அது சும்மா வீங்கி இருக்கு,
They go to a doctor and I have cancer. Would you say it's just a lump?
Volini அடிங்க, சரியா போயிடும், சரியா போயிடும்.
Just use Volini and it'll become fine.
டெய்லி தேங்காய் எண்ணெய் மட்டும் டெய்லி தடவுங்க. அவரை நீங்கள் டாக்டர்னு ஏற்றுப்பீங்களா?
Do you accept him as a doctor?
அவர் டாக்டரா? கேன்சர் என்னன்னு தான் சொல்லணும். யார் தான் டாக்டர்? கேன்சரை வேற எந்த வியாதியா மாத்தி சொல்றவன் யார் கிடையாது.
Anybody who says cancer is anything else is not a doctor.
கேன்சரை கேன்சர்னு அட்ரஸ் பண்றவர் தான் சரியான. அப்படி அட்ரஸ் பண்ணாதனால என்ன நடந்திருக்கு தெரியுமா? முன்னாடி கேன்சர்னு doctor ஆரம்பத்தில் என்ன பண்ணவே இல்லை.
What happens if we don't address it?
எனக்கு தெரியும் ஒருத்தவங்க,
I know somebody like that.
அவங்க வயிற்றுல பெரிய கட்டி இருந்தது.
They had a cyst in their stomach.
இந்த கட்டி கேன்சர்னு மாறுறதுக்கு முன்னாடியே இவங்க வயிறு பெருசாகுதேன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
They went to a doctor and asked for it.
Doctor, எனக்கு வயிறு கொஞ்சம் தொப்பை விழுற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
Feels like my tummy is bloated.
Doctor என்ன சொன்னாரா தெரியுமா? மா, நீ இவ்வளவு ஆக்டிவா இருக்க, உனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்காதுமா, அது வந்து என்னதுதான் தொப்பைதாம்மா அப்படின்னு என்ன பண்ணாராம்.
You're so active, nothing will happen to you.
ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நாங்கள் அதை ஸ்கேன் பண்ணி பார்த்தா 14 கிலோக்கு வயிற்றுல என்ன இருக்கு, கேன்சர் கட்டி இருக்கு.
A year and a half later, it was a 14
கடைசியில இறந்தே போயிட்டாங்க.
kg cancer cell.
அப்ப கேன்சரை கேன்சர்னு சொல்றவன் தான் யாரு? ஒருவேளை அந்த டாக்டர் அப்பவே செக் பண்ணி பார்த்துருவோமா ஒரு முறை, என்ன பிரச்சனைன்னு என்ன பண்ணி பார்த்துடலாம், நம்ம செக் பண்ணி பார்த்துடலான்னு ஒரு ஸ்கேன் எடுத்திருந்தாருன்னு வைங்களேன்,
The doctor had just checked once.
ஒரு அப்டமன் ஸ்கேன், சாதாரண ஒரு அப்டமன் ஸ்கேனு 800 ரூபாய் தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு அப்பவே மருந்து கொடுத்து என்ன பண்ணியிருந்திருக்கலாம், சரி பண்ணியிருந்திருக்கலாம்.
They could have treated her back then.
அது போலத்தான் இன்னைக்கு ஊழியர்கள் சொல்ல வேண்டியதை சரியா சொல்லலைன்னு வைங்களேன், அநேக ஆத்துமாக்கள் நித்தியமான ஆக்கினை தீர்ப்புக்கு போயிட்டே இருப்பாங்க.
Same way today, preachers don't say what they're supposed to say, they would go to hell.
ஐயோ எனக்கு கேன்சர்னு கேட்கவே பிடிக்கல அப்படின்னா கேன்சரை வேற என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது இல்லை, அது ஒன்றும் இல்லை, அது உள்ள வேற ஏதோ ஸ்வீட் என்ன பண்ணுது. அருமையானவர்களே, கேன்சரை நீங்க அறிஞ்சீங்கன்னா, கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாருன்னா, உங்க வாழ்க்கை குறித்து தான் பேசுறாருன்னா, ஒரு நாள் இது வேற யாருக்காவது இருக்குன்னு நினைச்சிடாதீங்க, உங்களுக்கு தான் பேசுறாரு.
If you know it's cancer, if God is talking to you, if God is talking about your life, don't think it could be for somebody else. He is talking to you.
உங்களை மாத்திக்கோங்க, உங்க கேன்சரை எராடிகேட் பண்ணுங்க, Root பண்ணுங்க.
You need to change yourself. Eradicate the cancer in your life. Root it out.
கர்த்தர் அவருடைய ஆனந்த தைலத்தினால் அதை அபிஷேகிப்பார்.
God will anoint it with His oil.
அந்த புண்களை கர்த்தர் ஆற்றுவார்.
God will heal you.
அது